தினகரனுக்கு ஒரு நெருக்கடி இருந்தது, யாருமே அதை மறுக்க முடியாது.
சரி
அவர் ஒரு முடிவெடுத்து கொஞ்சம் இறங்கி வந்து என்டிஏல சேர்ந்ததுல ஆச்சரியம் இல்லை.
சரி.
எடப்பாடி இவ்வளவு சீக்கிரம் ஒரு ஜெல்லாகி அல்லது ஜெல்லாகிற மாதிரியாவது நடிக்கிறதுக்கு இவ்வளவு சீக்கிரம் வருவார் நான்லாம் நினைக்கவே இல்லை.
ம். ம்.
நான் நிஜமா அதை மனசு விட்டு சொல்றேன், எனக்கு இதுல எந்த தயக்கமும் இல்லை. இவ்வளவு சீக்கிரத்துல தினகரன் அவர் அகாமடேட் பண்ணிக்குவார் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுல அவர் சுயநலமும் இருக்கலாம், பெருந்தன்மை இருக்கலாம், கட்சி நலன் இருக்கலாம், எதிர்காலத்துல அதிமுக நல்லா இருக்கும்னு நினைக்கலாம், இழந்து போன வாக்கு வங்கியை மீட்டெடுக்கலாம்னு நினைச்சிருக்கலாம்.
அ.
காரணம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும்.
ம்.
இவ்வளவு சீக்கிரம் ரெண்டாவது நாளே சகோதரர் தினகரன் சொல்ல, அவர் அன்பு சகோதரன் சொல்ல தப்பு இல்லை.
ம். ஆமா.
அப்படிலாம் இன்னும் ஒன்னா இருந்தவங்க தானே சார்.
ஆமா, ஆமா.
சார் முதலமைச்சராக எடப்பாடி தேர்ந்தெடுக்கிற அந்த நைட்ல என்னவெல்லாம் நினைச்சுன்னு தினகரனுக்கும் தெரியும், எடப்பாடிக்கும் தெரியல சார்.
ம்.
பழைய நினைவுகள் நிழலாடும்ல, ஆயிரம் நடுவில் அடிச்சுக்கிட்டோம்.
ஆமா. ஆமா.
அந்த இரவு கூவத்தூர்ல நடந்தது ஞாபகம் வந்திருக்கும்ல, அந்த நன்றி உணர்ச்சி எடப்பாடிக்கு இருக்கும், நம்மால் தானேங்கிற ஒரு எண்ணம் தினகரனுக்கும் இருந்திருக்கலாம்.
நிச்சயமா. ம். ஸோ இப்போ சசிகலாவோட ரோல் இதுவாக இருக்குமே.
அவர் ரோல் என்னன்னு நான் யாருன்னே சொல்ல மாட்டாரு.
ஒண்ணுமே இல்ல.
திமுகவுக்கு சவால் விட்டாரு, எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல ஏதோ இருக்கா, யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, நான் ஒரு இருக்கிறத மறந்துட்டீங்களான்னாரு. இப்படிதான் சிரிச்சாங்க எல்லாரும்.
அ.
அப்படி சிரிக்க வச்சது காரணம் சசிகலா தான்.
ம்.
நீங்க இருக்கிறீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்றதுதான் கேள்வியா இருக்கு. ஸோ அவர் என்ன பண்ண போறார் அப்படின்ற ஒரு பிளானை வெளியில சொல்லாத வரைக்கும் அவர் நகர்வுகள் காய் நகர்த்தல்களை பத்தி சீரியஸா எடுத்து என்னால பேச முடியல.
ம். இன்னைக்கு சசிகலாக்கான ஒரு ஓட் பேங்க் எதுவும் இருக்கா?
கண்டிப்பா நான் இந்த ஓபிஎஸ் பத்தி சொல்றேன் இல்லையா, அதே அளவுக்கு அல்லது அதை விட அதிகமா சசிகலா மீது அபிமானம் உள்ள தேவர் சமூகத்து மக்களும் இருக்கிறாங்கல்ல.
ஆமா.